என் குரலில் கவிஞர் தயாளன் சிவநாதன் அவர்களின் வரிகளில் சாலையோரப் பூக்கள். சாலையோரப் பூக்கள் சிரிக்கும் புது மொட்டுக்கள், நாளும் பல கனவினால் நயப்பெறும் சிட்டுக்கள், ஏழை என்ற போர்வையில் ஏங்கி வாடும் பிஞ்சுகள், நாளை என்ற கேள்விக்கு விடை தெரியா வெள்ளந்திகள், வேற்றுக்கண் பார்வையில் விக்கித்து நிற்கையில் தேற்றுவார் யாரும் இல்லை தெளிவாகிக் கொண்டனர். கற்றிடும் வயதினிலே காத்திருப்பு வீதியிலே, சுற்றமும் ஏற்றிடுமோ சுமையென்று எண்ணிடுமோ, பெற்றவர் பாவத்தால் பிள்ளையின் விதி இதுவோ, நற்றுணை புரிந்திட நன்றியொடு யாருளரோ, பாவங்கள் போக்கிட பல கோயில் படியேறி தூபங்கள் போடாதே துளிர்களை வளர்த்திடு, யாரோ பெற்றதென்று பாராமுகம் காட்டி கூறான வார்த்தையை குவித்துப் போகாமல் வாடாத மலர்களாய் வண்ணம் கொண்டிட கோடான கோடி புண்ணியமும் நமக்கே.